சுவாமி, சுவாமி,
போகவிட்டு மீண்டும் அழைப்பது தவறென்று தெரிந்திருந்தும் என்னை போகவிட்டு அழைக்கின்றாயே, யாது காரணம் கண்ணி?
கோபம் கொள்ள வேண்டாம் சுவாமி. என் மனதில் ஒரு சிறிய சந்தேகம் ஏற்பட்டு விட்டது, ஐயம் ஏற்பட்டு விட்டது. ஆகவே அந்த சந்தேகத்தை தீர்க்கும்படி கணவனுக்கு தெரியவில்லை என்றால் மனைவி சொல்ல வேண்டும், மனைவிக்கு தெரியவில்லை என்றால் கணவர் சொல்ல வேண்டும். அதானே ஒரு குடும்பத்தில் இருப்பது.
ஆமாம்,
அப்படி இருக்கும்போது என் மனதில் ஒரு சந்தேகம், அந்த சந்தேகத்தை தீர்ப்பதற்காகவே உங்களை அழைத்தேன் சுவாமி.
அப்படியே கண்ணி. கந்தான் கந்தான் என்றால் சந்தேகத்துக்கு அறிகுறி.
உண்மையாக சுவாமி,
ஒரு குடும்பத்தில் சந்தேகம் என்று வந்துவிட்டால் அந்த ஆண்டவராக இருந்தாலும் அடியாராக இருந்தாலும் அந்த குடும்பம் விருத்திக்கு வராது. அப்படி இருக்கின்ற போது உலகையே கட்டி காக்கக்கூடிய உமையவள் நீ. உன் மனதில் சந்தேகம் என்று கேட்கின்றாயே, உன் மனதில் வந்த சந்தேகம் என்ன கேள் கண்ணே சொல்கிறேன்.
கோபம் என்பது வராது.
கோபம் வர அளவு நடந்துக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்.
அப்படியே ஆச்சு சுவாமி. சுவாமி, அது ஒன்றானதல்ல இரண்டானதல்ல என்ன கண்ணாடி.
அது ஒன்றானது பட்டை. அது ஒன்றானது பட்டை, இரண்டானது ஆறு, மூணாவது மானங்கட்ட மானிடரம்மா.
கேளுங்க சுவாமி, அதுக்கு விளக்கம்.
உமையவள் கேட்டால் ஒன்றானது என்ன, இரண்டானது என்ன, மூன்றானது என்ன?
சாமி,
ஒன்றானது என்னப்பா?
ஒன்றானது பட்டை சரகு. இப்ப கிடையாது, அதெல்லாம் மூட்டாங்க, அச்சு கும்மிரி அச்சு வச்சிட்டாங்க. பட்டை கிடையாது இப்போ.
ஓஹோ, இரண்டானது
இரண்டானது ஆறு சாமி. ஆறு தெரியுமா? மூணாவது சாமி.
அது கூட மூளைக்கச்சன் சாமிக்குதா?
ஆமா, அந்த சரக்கு கவர் ஊத்தியா டைட்டா கட்டிட்டு இருப்பாங்க.
ஓஹோ
இங்க இருந்து போறாங்க பாரு வாங்குறதுக்கு. வாங்கி அதை பிரிச்சு கொடுத்தாலும் இல்லை, டைம் பத்தாது.
ஓஹோ,
ஒரு அவ்வளோ ஆர்வம். ஒரு பக்கம் மூளை திருப்பிட்டு கடிச்சிட்டு கோவிந்தான் கோவிந்தா கோவிந்தான்னு.
அது ரெண்டாவது.
ஆமா, மூன்றானது மானங்கட்ட மானிட்டர்.
மூன்றானது அது போட்டா
கோட்டை கோட்டை சாமி, அந்த ரம்மு போட்டாங்க. டேய் எங்கடாக்கிற ஆட்டக்காரங்க உக்கால போய் துணு போட்டு கோயில துண்டு ஆட்டக்காரன் வந்துட்டாங்க. டேய் சீனு கட்டுறான் அப்படின்னு வாங்க.
உலகத்திலே இது மூன்று இல்லைன்னா
இது இல்லைன்னா உலகத்துல ஒன்றுமே கிடையாது.
நீ சொல்வதும் ஒரு வகையில பார்த்தா உண்மைதான். அதை விடு. உமையவள் கேட்டது அது கிடையாது.
வேற என்ன கேட்டாங்க?
என்ன கேட்டுக்கண்ணே?
அது ஒன்றானதென்ன இரண்டானதென்ன மூன்றானதென்ன இந்த முக்கண்ணாலே. ஒன்றானது
ஒன்றானது ஒன்றானது உலகம் கண்ணே, ஒன்றானது உலகம், இரண்டானதான் பெண்ணு, மூன்றானது மும்மூர்த்தி தேவரோடி.
ஒன்றானது, இரண்டானது,
உலகம் ஒன்று, ஆண் பெண் இனம் இரண்டு, மும்மூர்த்தி தேவர்கள் அங்க மூன்று பேர், ஆட்கள் அழித்தல் காத்தல்.
மூன்றானது. அப்படியா சுவாமி?
ஆமா,
அது நான்கானதென்ன ஐந்தானதென்ன ஆறானதென்ன கண்ணாலே.
அது நான்கானது நான்கு வேதமோ அது ஐந்தானது பஞ்சபூதமோ ஆறானது ஆறு முகமோ, நான்கானது வேதங்களோ நான்கு, ஐந்தானது பஞ்சபூதங்கள் ஐந்து, ஆறானது நமது இளைய பெருமான் முருக கடவுள் முகமோ ஆறு கண்ணி.
என்ன வேதங்கள் 4, பஞ்சபூதங்கள் 5. அப்படியா?
ஆமா.
அது ஏழானது. ஏழானது என்ன, எட்டானது என்ன, ஒன்பது என்ன, பத்தானது என்ன என்று இதற்கு விளக்கம் தேவை சுவாமி.
அப்படியா?
ஆமா.
ஏழுக்கு விளக்கம் சொல்ல வேண்டும் என்றால் எவ்வளவு சொல்லலாம் கண்ணு. ஒரு வாரத்தின் நாள் 7, சப்த ரிஷிகள் 7, சப்த கன்னிகள் 7, சுரங்கள் 7, சுவைகள் 7.
7 7 7 7.
இப்படி ஏழுக்கு விளக்கம் சொல்ல வேண்டும் எவ்வளவு சொல்லலாம்.
அப்படியா?
8 என்றால் திக்கு 8, 9 என்றால் நம்ம நாயகர்கள் 9, 10 என்று சொல்லிவிட்டால் இந்த பரமனுடைய பாதத்தை யார் ஒருவர் காலை மாலை தவறாமல் பற்றுகின்றார்களோ அவர் முத்தி அடிகிறார்.
அப்படியா?
அந்த பற்றுக்குரிய ஆள் பரம்பொருளாகி நான் தான் கண்ணே.
அரகரா சாம்போ சங்கரா. சுவாமி, இதற்கு விளக்கம் தெரியாமல் தான் தங்களை அழைத்து கேட்டேன். மன்னித்து விடுங்க சாமி.
சந்தேகம் தீர்ந்து போச்சா?
போய் வாங்க சுவாமி, போய் வாங்க சுவாமி.
போயிட்டு வரட்டா? பார்வதா வேண்டாம், போக விட்டு போக விட்டு மீண்டும் அழைப்பது என்னுடைய சினத்தை தூண்டுவதைப் போல் தெரிகிறது.
சுவாமி, நீங்க போன பிறகுதான் எனக்கு சந்தேகமா வருது.
இருக்கும் இடத்தில் எத்தனை சந்தேகம் என்றாலும் கேட்டு தெரிந்து கொள்.
அப்படியா?
போக விட்டு அழைக்கக்கூடாது, அது அபசகுணம்.
ஆகட்டும் சுவாமி, கோபப்படுங்க.
மீண்டும் அந்த சந்தேகம் என்ன?
என்ன சந்தேகம் தெரியுமா? அந்த இது படைத்தவர் யாரு?
தடிக்கடா.
ஐந்து படைத்தவர்
படைத்தவர் யாரு யாரு?
சுவாமி, 5 ரூபாய் படைத்தவராக இருக்க வேண்டும், கடவுள் அம்சம் படைத்திருக்க வேண்டும். அந்த 5 டூ உரியவர் யார்?
அந்த ஐந்து படைத்தவானோ நானே, நானே.
ஐந்து படைத்தவனும் நானே பார்வதா நானே. என்று சொல்கிறேன்.
சுவாமி, 5 டூ படைத்தவர் நீங்களா?
அந்த ஐந்து டூக்கு சொந்தக்காரன் அந்த கண்ணு.
அது எப்படி சுவாமி?
நான் ஏறுவதோ காளை மாடு,
காலை மாடு,
என் கரத்திலே எடுத்ததோ திருவோடு, நான் ஆடியதோ சுடுகாடு.
திருவோடு, சுடுகாடு.
பத்மாசுரன் சொல்லக்கூடிய அரக்கனானவன் என்னை கோரி தவத்தை செய்தான். விரைந்து சென்றேன். வரம் கேட்டான். என்ன வரம் என்று கேட்க, என்னுடைய வலது கரத்தை யார் சிரமது வைத்தாலும் அவர் பத்தி எறிந்து பஸ்மமாக போக வேண்டும். அப்பேற்பட்ட வரத்தை கேட்டான். கேட்டதை கொடுத்திருக்கேன். அந்த வரம் உண்மையா பொய்யா என்று சோதிக்க வேண்டும் என்றால் இந்த இடத்தில் யாரும் கிடையாது. உன்னுடைய சிரமீது என் கரத்தை வைக்க போகிறேன் என்று ஓடி வந்தான்.
அப்படின்னா பத்மாசுரன் தங்கத்தை சிரமிது வைக்க ஓடி வருகின்றனா?
ஆமா, நான் கொடுத்த வர உண்மையாச்சே என்று நினைத்து அவனுக்காக பயந்து ஓடி ஒளிந்தேன் ஐவேளா காடு.
அதற்காக நிலைத்து பயந்து ஐவலங்காடு.
என் பாதத்திலே அணிந்திருப்பதோ நான் பாத குரடு. அந்த 5 டூக்கு சொந்தக்காரன் அறிந்தான்.
சுவாமி, அப்படியா சுவாமி?
ஆமா.
ஏதோ பெண்ணா பிறந்தவர் அறியாமல் தெரியாமல் கேட்டு விட்டேன் சுவாமி. கேட்டேன் என்று கோபம் வேண்டாம். போயிட்டு வாங்க சாமி, போய் வாங்க சாமி. சுவாமி,
என்ன இது விளையாட்டு விபரீதமாக முடியும் என்று நினைக்கின்றேன்.
ஏன்
எத்தனையோ முறை உனக்கு சந்தேகம் வந்து என்னை கேட்க, எனக்கு கோபம் அதிகரிக்க, உனக்கு சாபத்தை நான் கொடுக்க, பூலோகம் சென்று ஒரு வாழனுக்கு பெண்ணாக பிறந்து படாத துன்பங்களை பட்டு மீண்டும் வந்து என் இடபாகத்தில் அமர்ந்திருக்கின்றார். நினைவில் வைத்து வார்த்தை ஆட வேண்டும். எதற்காக மீண்டும் அழைக்கின்றார்?
சுவாமி, எதற்காக இந்த கோபம்? நான் யார் ஒரு மனிதால் தானே அழைக்கின்றேன். ஒரு மனிதன் மீது போய் கோபப்படணுமா?
ஒரே இடத்தில் நின்ற இடத்தில் ஓர் சந்தேகம், ஓர் ஆயிரம் சந்தேகத்தை கேட்டாலும் சொல்ல காத்துக் கொண்டிருக்கின்றேன்.
நீங்க போன பிறகுதான் எனக்கு சந்தேகமா வருது.
போக விட்டு அழைப்பது தவறு.
அப்படியா?
ஆமா, மீண்டும் வந்த சந்தேகம் என்ன?
மன்னித்து விடுங்கள் சுவாமி. சுவாமி, கோபம் என்பது கூடாது சுவாமி.
வராது வராது.
உலகத்தில் உலகத்தில் சக்தி பெரியதா சாமி, சிவன் பெரியதா? சக்தி பெரியதா சுவாமி, சிவன் பெரியதா? சிவன் பெரியதா?
சிவன் பெரியாதா?
சுவாமி, உலகத்தில் சக்தி பெரியதா இந்த சிவன் பெரியதா?
சக்தி சால சிறந்தவளா இல்லை சிவன் தான் சால சிறந்ததா என்று உமக்கு புரியவில்லையா கண்ணு?
ஆமா.
சரி, உலகத்திலேயே சால சிறந்தவர் இந்த சிவபெருமானாகிய நான் தான் கண்ணு. உமா,
சுவாமி,
என்ன உனக்கு ஏழு சிரிப்பு?
நீங்க சொல்லக்கூடிய வார்த்தை விந்தையிலும் விந்தையாக இருக்கின்றது.
ஏன் உமா?
அம்மை அப்பன் என்று அழைக்கின்றார்களா, இல்ல அப்பா அம்மா என்று அழைக்கின்றார்களா?
அம்மை அப்பன் என்று அழைத்தாலும் உலகத்திலே சால சிறந்தவன் இந்த சிவபெருமான் தான். இந்த ஆணுக்கு நீ பெண் அடிமையாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய்.
சரிதான் சரிதான் சாமி. உலகத்தில் சக்தி இல்லை என்றால் இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை. இதை அமர்ந்து பார்க்கின்றார்களே, அவங்க உடம்புல கூட சக்தி இல்லதான் உட்கார்ந்து பார்ப்பாங்க. சக்தி இல்லாத தலைமாறு அது பட்டுன்னு கிடக்குது பாரு, அதெல்லாம் சக்தி இல்லாது.
அப்படி என்றால்
உலகத்தில் இந்த சக்தி இல்லையா இந்த சிவம் இல்லை என்று சொல்லுகின்றேன்.
இந்த சிவன் தான் சால சிறந்தவன் என்று நான் சொல்கின்றேன்.
இல்ல உலகத்தில் சக்தி தான் பெரியது என்று நான் சொல்கிறேன்.
சிவன் தான் சால சிறந்தவன், சிவன் தான் உயர்ந்தவன்.
சக்தி தான் பெரியது, சக்தி தான் பெரியவர்.
நான் அசைந்தால் அசையும் இந்த அகிலமே.
அதை நிறுத்தக்கூடிய சக்தி இந்த சக்திக்கு உண்டு.
முடிவாக சொல்கின்றேன், உலகத்தில் சால சிறந்தவன் சிவபெருமானாகிய நான் தான்.
இந்த சக்தியே சக்தியே
சிவபெருமானாகிய நான்.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
சாமி.
உலகத்தில் சால சிறந்தவன் சக்தியா? உமா, எப்போது என்னை எதிர்த்து வாவா பியாடி உலகத்திலே சால சிறந்தவன் சக்திதான் என்று உரைத்தாயோ, என் இடபாகத்தில் உனக்கு இடம் கிடையாது. அதோ பார், எனக்காக பயிர்ந்து நீ ஓடுகின்ற நேரத்தில் உன் கால் தண்டானது ஒன்றோடு ஒன்று உராய்ந்து உன் கால் தண்டிலிருந்து 7 முத்தங்கள் செய்து விட்டது. நீ முதற்கொண்டு நீ சக்தியாக வாழக்கூடாது. அந்த 7 முத்துக்களிலே 7 அழகையாக போய் மறைய வேண்டும்.